அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, நம்ம போன வகுப்புல வந்து அந்த பௌத்தத்தை பற்றி பார்த்துருந்தோம்ல. இப்போ இன்னைக்கு என்னன்னா இந்த சமண மதம், இதை பற்றியாவே கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருவோம். ஓகேவா? இப்போ டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுதோ முடிக்கலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நான் என்ன குடிக்க முடியுதோ கொடுத்துட்றேன். ஓகேவா? அடுத்தது ஓகே, இன்னைக்கு வந்து அந்த சமண மதம். சமண மதம்னாலே நமக்கு டக்குன்னு யார் ஞாபகம் வரா? மகாவீரர். அவர் தான் ஞாபகம் வருவார். மகாவீரர் the great அப்படின்னு பார்த்து, சரி, இதுல அந்த இருபத்தி நாலு த்ரீதங்கராஸ் அப்படின்னு படிப்போம். அதையும் நம்ம பார்க்க வேண்டியது. ஓகேவா? எத்தனை மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் த்ரீதங்கராஸ் இருப்பாங்க. இப்போ இதுல முக்கியமாக இருந்தா அப்படின்னா ஃபர்ஸ்ட் த்ரீதங்கரா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் யாரு? ரிஷபநந்தா. ரிஷபநந்தா. டுவெண்ட்டி தேர்டு பார்க்கணும். யாருன்னு பார்த்தா பார்சவநாதர். இதெல்லாம் சில புக்கில் சில டேட்டாஸ் இருக்கும், கூகுளோட டேட்டாஸ் இருக்கும். அதனால தேவையானது மட்டும் கேட்க மாட்டான். அப்படி ஃபர்ஸ்ட் லாஸ்ட் மட்டும் பார்த்துக்கலாம். இருபத்தி நாலு யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரர் the founder அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரியா? மகாவீரருடைய பிறப்பும் வாழ்வும் என்ன கொடுத்துருக்காங்க? வர்தமான மகாவீரர் வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமத்தில் கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பிறந்தார். இவர் என்னது? வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமத்தில். அங்க சமணத்துல ஒன்று பார்த்துருப்போம், நம்ம நேபாளிக்கு அருகே உள்ள அந்த லும்பினி தோட்டம் நம்ம பார்த்துருப்போம்ல, அதை நம்ம பார்த்துக்கணும். சரியா? அவருடைய தாய் திரிசேலை மற்றும் லிச்சாவி இனத்தை சேர்ந்த இளவரசி ஆவார். தாய் யாரு? தாயோட பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா திரிசாலை, திரிசேலை. அதே மாதிரி லிச்சாவியுடைய அந்த இனம், அதுதான் அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க அப்படின்றாங்க. இன்னொன்று நம்ம படிப்போம் இந்த குப்தர் காலத்துல லிச்சாவி ஃபேமிலி சேர்ந்த அத குபேரநாகா குமாரதேவி, குமாரதேவி சந்திரகுப்தாவுடைய ஒய்ஃப், இவங்களெல்லாம் படிப்போம்ல, அவங்களாம் எந்த சமம் சங்கம்னு கேட்டா இந்த லிச்சாவி கணச்சங்கம் அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட் யசோதா என்ற இளவரசியை மணந்தார். யார் மணந்தாரு? யசோதா அப்படின்ற ஒரு இளவரசியை மணந்தார். நெக்ஸ்ட் மகாவீரர் தனது முப்பதாவது வயதில் வீட்டை விட்டு வெளியேறி துறவரம் ஏறினார். இவர் என்ன பண்ணியிருப்பாரு? முப்பதாவது வயதுல தான் வீட்டை விட்டு வெளியேறி துறவரம் மேற்கொண்டிருப்பாராம். சுமார் பன் சுமார் பன்னிரண்டு ஆண்டு காலம் டுவெல் இயர்ஸா அவர் கடுமையான தவம் செய்தார். துறவற வாழ்வின் பதிமூன்றாவது ஆண்டில் தான் அவர் உயரிய ஞானத்தை கைவல்யம் அடைந்தார். அது உயரிய ஞானத்தை வந்து என்னன்னு சொல்றாங்க? கைவல்யம் அப்படின்றாங்க. சரியா? எத்தனாவது வயசுன்னு கேட்டாங்கன்னா முப்பதாவது வயசு, தேர்ட்டியத் ஏஜ் இல்ல அவர் வெளியே வராரு.
துறவற வாழ்வு பதிமூன்றாவது ஆண்டில் தான் கைவல்யம் அடைகிறாரு. அப்ப இது ரெண்டுத்தையும் நல்லா பார்க்க வேண்டியது, பார்க்கணும். தேர்ட்டியத் ஏஜ்ல வெளியே வராரு. வந்து அவர் பதிமூணாவது ஆண்டு காலம், அந்த பன்னெண்டு காலம் நல்லா அந்த கடுமையான தவம் செய்கிறாரு. பதிமூணாவது ஆண்டுல என்ன பண்றாரு, அவருக்கு அந்த கைவல்யம் அப்படின்றது வந்து கிட்டுது. சரியா? அப்போது முதல் அவர் ஜூனர் உலகை வென்றவர் என்றும் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட் சமணர்கள். அவர் தீர்த்தங்கர்களின் நீண்ட பாரம்பரை பரம்பரையில் வந்தவர் என்று அவர்தான் இருபத்தி நான்காவது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் என்று கருதினார்கள். அப்ப டுவெண்ட்டி ஃபோர்த்து தீர்த்தங்கரா அப்படின்னு யாருன்னு கேட்டாங்கன்னா மகாவீரர் தான். சரியா? அதே மாதிரி ரிஷபர் என்பவர் தான் முதல் தீர்த்தங்கரர். ரிஷபர் தான் யாரு? ஃபர்ஸ்ட் தீர்த்தங்கரர் யாருன்னா இந்த ரிஷபர். அடுத்தது பார்சநாதர் என்பவர் மகாவீரருக்கு முந்தைய இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரர். நம்ம அங்க பார்த்ததான் பாயிண்டா கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த மூணு பாயிண்ட்டை ஈஸியாக அழகா முடிச்சிட்டோம், அதுதான். சரியா? நெக்ஸ்ட் மகத மன்னர்களான பிம்பிசாரரும் அஜாத சத்ருவும். யாரு? பிம்பிசாரரும் அஜாத சத்ருவும் அவருடைய போதனைகளால் ஈர்க்கப்பட்டார்கள். இவருடைய போதனைகளால அட்ராக்ட் ஆன ரெண்டு பேர் இருக்கிறானுங்களாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிம்பிசாரரும் அஜாத சத்ருவும். பிம்பி அஜாத சத்ரு. அதை பற்றி நெக்ஸ்ட் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்பற்ற தொடங்கினர். முப்பது ஆண்டு கால போதனை செய்த பிறகு கிமு ஐநூத்தி இருபத்தி ஏழில் தமது எழுபத்தி இரண்டாவது வயதில், அங்கே எண்பதுன்னு பார்த்துருப்போம், இங்கே எழுபத்தி இரண்டாவது வயதில் ராஜகிருகத்திற்கு அருகில் உள்ள பவபுரியில் மகாவீரர் காலமானார். சரியா? அடுத்தது அந்த டெத் பிளேஸு, பர்த் பிளேஸு, அப்புறம் அந்த தாய் தந்தை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஆண்டில் துறவரம் போனார், எந்த ஆண்டு வீட்டை விட்டு வெளியே வந்தார், இதெல்லாம் தான் கொஸ்டின் ஏரியாவே. இதை மட்டும் பார்த்தா போதும். சரியா? நெக்ஸ்ட் வட இந்தியாவில் இந்த புதிய மதத்திற்கு தனநந்தர், சந்திரகுப்த மௌரியர், காரவேலன் போன்ற அரசர்களின் ஆதரவு கிடைத்தது. இந்த புதிய ஒரு மதத்துக்கு யார் யாரோட ஆதரவு கிடைச்சிருக்கு? தனநந்தர், சந்திரகுப்த மௌரியர், காரவேலன் போன்ற அரசர்களின் ஆதரவுலாம் கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. சரியா? கர்நாடகாவில் உள்ள சரவண பெலகுடா அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கு. உள்ள பாகுபலியின் சிலை தான் இவர் கோமதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அந்த கர்நாடகாவில் உள்ள சரவண பெலகுடா அப்படின்ற ஒரு சிலை தான் இவர் கோமதீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுகிறாராம். இவரை இவரை கூப்பிடுறாங்க அந்த சிலையை வச்சு. நெக்ஸ்ட் இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான ஐம்பத்தி ஏழு அடி சமண சிலை இதுவே ஆகும். சமண மதத்துடைய உயரமான அந்த சின்ன உயரமான சிலை எங்க இருக்கு கேட்டா சரவண பெலகுடா அப்படின்றத நம்ம பா தெரியணும். அடுத்து பாருங்களேன், சமணம் திகம்பரர் திசையையே ஆடையாக உடுத்தியவர்கள். நெக்ஸ்ட் சுவேதம்பரர் பார்த்தா வெண்ணிற உடை உடுத்தியவர்கள் அப்படின்றாங்க. சமண திகம்பரர் என்ன பண்றாங்க? திசையை ஆடையாக உடுத்தியவர்கள். சுவேதம்பரர் என்ன பண்றாங்க? வெண்ணிற உடை ஆடை உடையை வந்து உடுத்திருக்காங்க. அதாவது ஒயிட், அந்த ஒயிட் நம்ம கூட ரோட்டில் பார்ப்போம், நிறைய பேர் அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டு போயிட்டு இருப்பாங்களே, அது மாதிரிதான் அந்த ஆடையை உடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் சமண சமயத்தை சார்ந்தவர். அப்ப பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் எந்த சமயத்தை சார்ந்தவர் பார்த்தோம்னா இந்த சமண சமயம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரியா?
அடுத்தது அப்பர் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசரின் தாக்கத்தால் அவர் சைவ சமயத்துக்கு மாறினார். யாரு யா- கண்டிப்பா ரொம்ப கேட்பாங்க, முக்கியமான கேள்வி. யார் மூலியமா அவர் எது சைவ மதத்துக்கு மாறினார் அப்படின்னு கேட்டாருன்னா இந்த அப்பர் அப்படின்ற திருநாவுக்கரசரின் தாக்கத்தால தான் என்ன பண்ணியிருப்பாரு, இவர் சைவ மதத்திற்கு வந்து மாறியிருப்பாரு. நெக்ஸ்ட் காஞ்சி நகரத்துக்கு அருகில் சமண காஞ்சி அமைந்திருக்கிறது. காஞ்சி என்னன்னு சொல்லலாம், கல்வி நகரம், கல்வி கரை இல்லாத காஞ்சின்னு படிச்சிருப்போம். சரியா? அதே மாதிரி காஞ்சி நகரத்துக்கு அருகில் சமண காஞ்சி அமைந்திருக்கிறது, அதை பார்த்துக்கணும். திருப்ப திருப்பருத்தி குன்றம் சமண கோவிலுக்கும் இக்கோயில்கள் கூரையில் மகாவீரரின் வாழ்க்கை கதை ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. அதுல என்ன பண்ணிருக்காங்க, மகாவீரருடைய அந்த வாழ்க்கை கதை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஓவியமாவே வரைஞ்சிருக்காங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? அடுத்தது மகாவீரரின் போதனைகள். மும்மணிகள் த்ரீ ரத்னாஸ் அப்படின்வாங்க என்று அழைக்கப்படும் சமணத்தின் முக்கியமான மூன்று கொள்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்னம்பிக்கை. மகாவீரரின் போதனைகளில் ஞானத்தில் நம்பிக்கை வைத்தல். ஒரு ஞானத்துல ஒரு நீ ஒரு யோசனையை வைக்கிறனா அதுல ஒரு நம்பிக்கை வையி அப்படின்றதுதான் முக்கியமாக சொல்றாரு. நெக்ஸ்ட் நல்ல அறிவு. கடவுள் இல்லை என்ற கோட்பாட்டை ஏற்றுக்கொள்வது. படைத்தவன் இன்றிய உலகம் இயங்கி வருகிறது. அனைத்து பொருள்களுக்கும் ஆன்மா உண்டு என்ற கருத்துக்களை ஏற்பது. கடவுள் இல்லைன்றதையும் ஏற்றுக்கணும், எல்லா உண்மை எல்லா ஒரு உயிருக்கும் ஒரு ஆன்மா இருக்குதுன்றதையும் நம்பணும் அப்படின்றத தான் இவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் நன்னடத்தை. இது மகாவீரரின் ஐம்பெரும் சூளுரைகளை கடைபிடிப்பதற்கு குறிப்பது. நாங்க பார்த்தோம்ல ஒரு எண் வழி பார்த்தோங்க. இங்க நன்னடத்தை எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க பார்த்தலாம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க, அஞ்சு சொல்லியிருக்காங்க. எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தலாகாது, ஓகே. நேர்மையுடன் இருப்பது சரி. கருணை, ஓகே, இதெல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காது தானே. நெக்ஸ்ட் உண்மையுடன் இருப்பது அப்படின்றாங்க. என்ன பண்றாங்க, இதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாதான் அந்த இடத்த போய் அட்டைன் பண்ண முடியும் அப்படின்றாங்க. இப்போ பார்த்தா யாருக்கும் இதெல்லாம் இல்லை, யாரும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க கரெக்டாக அவங்கவுங்க செல்ஃபாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரியா? இப்போ இதை இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது. சண்டே ஆனால் நம்ம சிக்கன் பிரியாணி போட்டுருவோம். நெக்ஸ்ட் நேர்மையுடன் இருப்பது, ஓகேவா, உண்மையா இருக்கணும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் கருணை, எல்லா உயிர் மேலேயும் ஒரு கருணை காட்டணும் அப்படின்றாங்க. அடுத்து உண்மையுடன் இருப்பது, அதுதான் திருப்பி திருப்பி அந்த பாயிண்ட் தான் வருது பாரு. உண்மையா இருக்கணும், கருணையா இருக்கணும், யார் மேலேயும் துன்புறுத்தக்கூடாது. நெக்ஸ்ட் பிறருடைய உடைமைகளுக்கு ஆசைப்படாமல் வாழ்வது. அங்கேயும் அதே தான் பார்த்தோம். அந்த துன்பத்தை வந்து நீக்கணும்னா ஆசையை வந்து கொல்லாம இருக்கணும், ஆசைப்படாம இருக்கணும்ன்றதை பார்த்துருப்போம். இங்கே அதே தான், பிறருடைய உடைமைகளுக்கு ஆசைப்படாமல் வாழ்வது அப்படின்றத ஒரு அஞ்சு கோட்பாடு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுதான் சமண மதத்துல இருக்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கவர் பண்ணால் போதுமா. இதில் பார்த்தவே உங்களுக்கு எந்த வீடியோஸ் எல்லாமே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். சரியா? நம்ம அதே மாதிரி நம்ம அகாடமி பார்த்தா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து அந்த கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். Thank you.